Hi friends, welcome to Raji Vlogs. பார்த்தீங்கன்னா உடனடியாக பச்சை மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி தான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நல்லா சதையுள்ள காயாக எடுத்துக்கணும். நான் வந்து கிளிமூக்கு மாங்காய் தாங்க எடுத்திருக்கேன். எப்பொழுதுமே ஊறுகாய் போடும் பொழுது மாங்காயை நல்லா கழுவிட்டு இது மாதிரி தொடச்சி எடுத்துடணுங்க. ஈரமே இருக்கக்கூடாது. நாம் அரிஞ்சு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த தட்டையும் வந்து நல்லா தொடச்சிக்கணும். இப்போ மாங்காயை நல்லா ரெண்டாக கட் பண்ணி நீல வாக்கில் அரிஞ்சிட்டு நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கணுங்க. நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணால் தான் நல்லா வந்து உடனுக்குடனே ஊறுகாய் போடுறோம் இல்லைங்களா, அதனால் நல்லா அந்த உப்பு காரமெல்லாம் நல்லா இறங்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காயெல்லாம் நல்லா வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. மாங்காயில் தண்ணி மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. இப்போது வெட்டி வச்ச மாங்காயெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கணும். நான் வந்து உப்பு சேர்த்துறேங்க. ஊறுகாய்க்கு எப்பொழுதுமே உப்பு வந்து அதிகமாக சேர்த்துனா தான் சீக்கிரம் வந்து கெட்டு போகாதுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூளை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து குலுக்கி எடுத்துக்கலாம். இப்படி குலுக்கி எடுக்கும் பொழுது உப்பு மிளகாத்தூள்லாம் வந்து எல்லா பக்கமும் கரெக்டாக படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாங்காயெல்லாம் நல்லா கலக்கி எடுத்தாச்சு. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, இதை சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கணுங்க. இந்த பொடி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் புளிக்குழம்பு, புளி சாப்பாடு இதெல்லாம் செய்யும் பொழுது போட்டுக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு இந்த பொடி தாங்க செம வாசனையாக இருக்கும். இப்போது இந்த பொடியை நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போடுறோம். அப்புறம் கருவேப்பிலை போடுறோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடி செஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த வெந்தயத்தையும் கடுகையும் போட்டுக்கலாம். அதோட பெருங்காயம் சேர்த்துறோங்க. தாளிக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக வரும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாங்காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மாங்காய் வந்து வேகக்கூடாது, அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த எண்ணெயில் மாங்காயெல்லாம் நல்லா வந்து கிளறி விட்டுடலாங்க. எங்கள் வீட்டிலலாம் செஞ்சு வச்சோம்னா உடனுக்குடனே இது வந்து காலியாயிருங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.